அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி வழி இல்லம் தீர்வு குழுமத்தின் ஊடாக சகோதரர் அசாருதீன் அப்துல் காதிர் அவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து தொழுகல் இமாமை பின்தொடர்ந்து தொழுகின்ற பொழுது சிலர்கள் தாமதமாக, உதாரணத்துக்கு சஜிதாவிலிருந்து தாமதமாக எழுகிறார்கள். சில வேளைகள் இமாமுக்கு முன்னதாக செல்கிறாங்களே, இது சம்பந்தமாக விளக்கம் தாருங்கள்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இமாம் என்பவர் பின்பற்றப்படுவதற்கே. அதனால் இமாம் என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்லணும். அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டினா நாமளும் தக்பீர் கட்டணும். அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ருக்குவுக்கு போனால் நாம் போகணும். அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை அப்படியே பின்தொடர்ந்து போகிறத இமாமில் நம்ம சேர்ந்துருக்கங்கிறதுக்கு அர்த்தம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த இமாமை விட்டு நாம் விலகிட்டோன்னு அர்த்தமாயிடும். இது முதல் அர்த்தம். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் இமாமுக்கு முந்தியே ருக்குவுக்கு போகிறது, முந்தியே சஜிதாவுக்கு போகிறது, இது மாதிரி செஞ்சாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை வர்றாங்க. அவர்களுடைய முகம் கழுதை முகமாக மாற்றப்படட்டும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையாக கட்டுறாங்க. அப்போ இமாமுக்கு முந்திட்டு போகிறதையே அந்தளவுக்கு எச்சரிக்கை பண்ணது. இன்னும் இமாமுக்கு பிந்திட்டு வர்றதுங்கிறது, அப்போ நாம் என்ன செய்கிறோம், அந்த இமாமை விட நாம் கூடுதலாக ஓதுகிறோம், கூடுதலாக தஸ்பீ செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டு முற்றிலும் முழுக்க முழுக்க இமாமுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியது. அப்போ இமாமுக்கு மாறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த தொழுகை நமக்கு கூடுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். இமாமை முந்துவதோ இமாமை பிந்துவதோ இமாமை பின்பற்றுவதோ அல்ல, இமாம் செய்யக்கூடிய செயலை சரியான முறையில் பின்பற்றுவதுதான் நமக்கு அந்த இமாம் அப்படிங்கிற அந்த இமாமை குறித்து நாம் பின்பற்றக்கூடிய அந்த வாய்ப்பை இஸ்லாம் கொடுத்துருக்கிறது. அதை எந்த வகையிலும் என்ன செய்யக்கூடாது, முற்கூட்டியோ பிற்கூட்டியோ மாற்றம் செய்வது அழகல்ல. அல்லாஹ் மிக மறந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.